இந்த கடைசி காலத்தில் இப்போ இன்னொரு பிரச்சனை இருக்கு. என்ன தெரியுமா? இஸ்ரவேலை பற்றின ஒரு மாயையை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. நல்லா கேளுங்க கிறிஸ்தவர்கள், கவனியுங்கள். இஸ்ரவேல் தேசம் என்பது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பூமி. It's a promised land. ஆனால் ஹோலி லேண்ட் கிடையாது. ஒன்று புரியணும் உங்களுக்கு, அது புனித பூமி கிடையாது, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பூமி. இன்னைக்கு கடைசி காலத்தில் இந்த புனித பூமின்னு ஒன்று சொல்லி மற்றவர்கள் புனித ஸ்தலத்தை தேடி போகிற மாதிரி நீங்களும் இப்போ எருசலேமை தேடி போக தொடங்கி இருக்கிறீங்க. அதுவும் கடைசி காலத்தில் இது ஒரு மிகப்பெரிய வியாபாரமாக இருக்கிறது. சபைகளிலே எருசலேம் விற்கப்படுகிறது. காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய அநேகர் டூரிஸ்ட் கைடுகளாக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். கவனித்துக் கொள்ளுங்கள். புனிதம் என்பது எங்கே இருக்கிறது என்றால், உங்களுக்கும் எனக்கும் எங்கே முழங்கால் போட்டு நாம் பாவ மன்னிப்பு கேட்கிறோமோ, எங்கே நம்முடைய தேவன் நம்மளை மன்னிக்கிறாரோ அதுதான் புனிதம். பாவத்தை தொலைக்கிற இடத்துக்கு பேர் தான் புனித ஸ்தலம், புண்ணிய ஸ்தலம். அநேகர் தங்கள் பாவங்களை தொலைக்கிறதுக்கு பல இடத்துக்கு போறாங்க, அதுக்கு புண்ணிய ஸ்தலம்னு பேர் வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கும் எனக்கும் முழங்கால் போடுகிற இடத்திலேயே பாவ மன்னிப்பு கிடைக்கிறது. நம்முடைய ஆண்டவர் நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறார். அவருடைய ரத்தம் நம்முடைய பாவத்தை கழுவுகிறது. நாம் விசுவாசிக்கிறோம், அவர் கழுவுகிறார், பாவ மன்னிப்பு நிச்சயம் நமக்கு வருகிறது. அதை பொறுத்த வரைக்கும் புண்ணிய ஸ்தலம் என்பது இந்த பூமியில் நமக்கு கிடையாது. ஆனால் இஸ்ரவேல் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பூமி, ப்ராமிஸ்டு லேண்ட். இன்னைக்கு கடைசி காலத்தில் இந்த ப்ராமிஸ்டு லேண்டை பற்றி ஒரு புரிதல் இல்லாததுனால அநேகர் ஏமாற்றப்படுகிறீர்கள். ஏன் சொல்றேன்னா, புனித பூமியா இருந்தா அங்க பாவம் இருக்கக்கூடாது. இஸ்ரவேலுக்குள்ள அந்த 3ஆம் அதிகாரத்திலிருந்து 9ஆம் அதிகாரம் வரைக்கும் கர்த்தர் என்னென்ன காரியங்கள் சொல்லுகிறாரோ ஓசியா புஸ்தகத்தில் அத்தனையும் இருக்கு. கொஞ்சம் உங்களுக்கு வெளிப்படையா சொல்லணும்னா, இஸ்ரவேல் தேசத்தில் போனீங்கன்னா மதுபானம் இருக்கிறது. இஸ்ரவேல் தேசத்தில் ஓரின சேர்க்கை இருக்கிறது. இஸ்ரவேல் தேசத்தில் விக்கிரகம் இருக்கிறது. இப்போ நீங்க கேட்கலாம், ஒருவேளை எந்த தேசத்தில் இல்லை, ஏன் இஸ்ரவேலில் இருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, கவனித்துக் கொள்ளுங்கள், எல்லா தேசத்திலையும் இருக்கலாம், இஸ்ரவேலிலே இருக்கக்கூடாது. ஏனென்றால் அது தேவனுடைய தேசம். அவர்களை தேவன் மீண்டும் கொண்டு வந்திருக்கிறார், அவர்களை மீண்டும் நாட்டி இருக்கிறார். ஆனால் அவர்கள் இப்பொழுது தேவனை விட்டு தூரம் போயிருக்கிறார். அப்படி இருக்கிற அந்த காலகட்டத்தில் நடக்கிற காரியங்கள் தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்கு உங்களுக்கு நான் இதை விரிவாய் சொல்லுகிறேன் என்றால், கடைசி காலத்தில் சபையில் நிறைய வியாபாரிகள் தொடங்கி விட்டார்கள். சபையிலே புறா வித்தது போக, எருசலேம் தேவாலயத்திலே புறா வித்ததுக்கு பதிலாக இப்பொழுது சபையிலே எருசலேமே விற்கப்படுகிறது.
ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. நீங்க எருசலேமுக்கு போயிட்டு வர்றதுனால பரலோகத்தில் முன்னுரிமை கொடுப்பாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. இவர் ட்ரிப்பு போயிட்டு வந்திருக்கிறாரு, அதனால சிங்காசனத்துக்கு பக்கத்தில் சீட்டு போட்டு கொடுப்போம்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இருக்க போறதில்ல. ஒருவேளை நீங்க படிக்கிறீங்க, அதனால அந்த ஒரு ஸ்டடி டூர் போகிறோம், கற்றுக்க போகிறோம், அது வேற விஷயம். புனித பயணமாக போகாதிருங்கள். புனிதம் அங்கே கிடைக்காது. நீங்கள் ஒரு ஸ்டடி டூர் போறீங்கன்னா அது உங்க இஷ்டம். ஸோ இப்போ இஸ்ரவேலுக்குள்ளே கர்த்தர் அருவருக்கிற காரியங்கள் எல்லாம் இருக்கிறது.